மாண்பு உறுப்பினர் நல்லதம்பி.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை புகழ் போற்றி வணங்குகிறேன். தொலைநோக்கு திட்டங்களை பாடசாலையாகவும் ஒன்றிய அரசிற்கும் மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக கொண்ட கொள்கையில் உறுதியாகவும் எதிரிகளுக்கு தணலாக தமிழர்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் விளங்கும் விந்தையே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வணங்குகிறேன். பாசமிகு தலைவரின் படைவரிசையில் இளைய தலைமுறையின் இளம் தலைவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை வணங்குகிறேன். மாண்புமிகு அவை முன்னவர் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களையும் வணங்குகிறேன்.
ஆமாம்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், அரசு கொறடா உள்ளிட்ட மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அனைத்து அலுவலர்களையும் வணங்குகிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம், சொல்லாத மக்கள் போற்றும் நற்பல திட்டங்களை செய்வோம் என விடியல் ஆட்சியின் வெற்றி பயணத்தில் மகளிர் விடியல் பயணம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், கலைஞரின் மகளிர் உரிமை தொகை, நம்மை காக்கும் 48 என்ற திட்டங்களை இந்திய துணைக்கண்டத்திலேயே மற்ற மாநிலங்கள் பின்பற்ற முன்னோடி திட்டங்களாக செயல்படுத்தி கொண்டு வருபவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, புதியதாக உருவாக்கப்பட்ட திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தி வருபவர் மாவட்டத்தின் அமைச்சர் மாண்புமிகு ஐயா எ.வ. வேலு அவர்கள். கழக ஆட்சியில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் தொகுதி திருப்பத்தூர் தொகுதி விளையாட்டு வீரர்கள் நலன் கருதி தொகுதியில் 18 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட விளையாட்டு அரங்கம் அமைக்க வெளியிட்டவர் நம்முடைய தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். நீண்டகால கோரிக்கையாக இருந்த மாவட்ட நம்முடைய திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையினை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தியதோடு 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 6 மாடி கட்டிடமும் MRI scan மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களை புதுசாக அமைத்து தந்த கழக அரசிற்கு நன்றி. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் வெளியிடப்பட்டு கிடப்பில் போடப்பட்ட திருப்பத்தூர் நகர புறவழிச்சாலைக்கு கழக ஆட்சியில் மீண்டும் தீர்க்கும் வகையில் போக்குவரத்து நெரிசலை தீர்க்கும் வழியில் பணியினை மேற்கொண்ட நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இப்பணியை தொகுதி மக்களின் சார்பாக பாராட்டுகின்றார்கள். 60 ஆண்டு காலமாக நிர்வாக தடைகளின் காரணமாக வெங்களாபுரம் ஊராட்சியிலும் திருப்பத்தூர் நகரம் இந்திரா நகர் பகுதியில் 200 வீடுகளுக்கும் பட்டா வழங்காமல் இருந்த கழக ஆட்சியில் பட்டா வழங்க ஆவண செய்த அப்பகுதி மக்கள் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. நம்முடைய உணவுத்துறை சார்பாக ரயில்வே இரும்பு மேம்பாலங்கள், ஆற்று பாலங்கள் என கடந்த 3 கிலோமீட்டருக்கு மேல் சென்று நியாய விலைக் கடைகளில் பொருட்களை வாங்கி வந்த நிலையில் அவர்கள் குடியிருப்புக்கு அருகாமையிலேயே என் தொகுதியில் 20க்கும் மேற்பட்ட பகுதி நேர நியாய விலைக் கடைகளை திறந்து மக்களின் துயரை போக்கிய நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
கந்திலி மற்றும் திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளுக்கு 10 ஆண்டுகளுக்கு மேலாக சாலை அமைக்கப்படாமல் போக்குவரத்திற்கு சிரமப்பட்டு வந்த நிலையில் பெரும்பகுதி சாலைகளை முதலமைச்சர் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் புதுப்பித்து மக்கள் மகிழ்வோடு பயணிக்கிறார்கள். இவையின்றி அரசின் அனைத்து துறைகளின் வாயிலாக பணிகளை நிறைவேற்றி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, ஊரக வளர்ச்சித்துறை கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை நிர்ணயித்து அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து அரசு மக்களோடு நேரடி தொடர்பில் 24 மணி நேரமும் உள்ள தலையாய துறையாகும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இத்துறைக்கு பொறுப்பேற்று செயல்பட்டமைக்கு இத்துறை மகுடம் சூட்டியதாக விளங்குகிறது. பெரியார் நினைவு சமத்துவபுரம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், கலைஞரின் கனவு இல்லம், முதலமைச்சரின் கிராம சாலைகள் திட்டம், நமக்கு நாமே திட்டம், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், பள்ளிகள் உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், மாநில அரசின் பங்களிப்போடு பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டம், மாநில அரசின் பங்களிப்புடன் பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டம், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம், நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் தொகுதி மேம்பாட்டு திட்டம், ஜல்ஜீவன் மிஷன் திட்டங்களை குக்கிராமங்களை வரை கொண்டு சேர்க்கும் அரசிற்கு பெருமை சேர்க்கும் துறை ஊரக வளர்ச்சித்துறை. கடந்த மானிய கோரிக்கைகள் நிதியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டதன் காரணமாக கிராம ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடங்கள், ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்கள், திட்ட இயக்குநர்கள் குடியிருப்புகள், அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தி பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள பள்ளிகள் பழுது பார்த்தல், புதுப்பித்தல், சுற்றுச்சுவர் கட்டுதல், சிறு பாலங்கள், நியாய விலைக் கடைகள், ஃபேவர் பிளாக் சாலைகள், அங்கன்வாடி கட்டிடங்கள் ஆகியவை புதிதாக அமைக்கப்பட்டு தெருவிளக்குகள் முறையாக பராமரித்து சீரான குடிநீர் வழங்கியும் ஊரகப் பகுதிகள் கழக ஆட்சியில் மின்னுகிறது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கடந்த நிதிநிலை அறிக்கையில் ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் அறிவிப்பு வெளியிட்டு நிதி ஒதுக்கியதன் பலனாக 7000 மகளிர் சுய உதவிக்குழுக்கு தலா 1,50,000 வீதம் சமுதாய முதலீட்டு நிதி வழங்கப்பட்டுள்ளன. 90 கோடி ரூபாய் செலவில் 40,000 கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புடன் கூடிய திறன் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளன. ஊரக வளர்ச்சி பகுதியில் 3,29,000 மகளிர் சுய உதவிக்குழுக்கு புத்தாக்க பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. மகளிர் சுய உதவிக்குழுக்கு 10 கோடி சுழல் நிதி வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல் பல திட்டங்களை ஊரக வளர்ச்சி துறையின் சார்பாக செயல்படுத்தியதில் மகளிர் மனதில் கழக அரசு நீங்கா இடம் பிடித்துள்ளது. இந்த நிதிநிலை அறிக்கையில் ஊரக வளர்ச்சித்துறை வாயிலாக நம்முடைய கலைஞர் கனவு இல்லம் கட்டித்தரப்படும் என்று அறிவித்ததற்கு வாழ்வில் ஒரு வீடு கட்ட முடியாதா என்று ஏங்கிய மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். முதலமைச்சர் கிராம சாலைகளின் திட்டத்தின் மேம்பாடு திட்டத்தின் 6100 கிலோமீட்டர் சாலைகள் 2200 கோடி ரூபாயில் புதுப்பிக்கப்படும் என்பது போற்றுதலுக்குரியது. தொடர் பராமரிப்பு இன்றி இயலாத வீடுகளுக்கு கட்டுவதற்காக 2,40,000 தொகை மானியமாக வழங்கப்படும் என்பது வரவேற்கத்தக்கது. அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 2இன் கீழ் 2025-26ஆம் ஆண்டு 2329 கிராம ஊராட்சி பணிகளை மேற்கொள்ளப்படும் என கழக அரசு அறிவித்தது மக்களின் வரவேற்பை பெற்றுள்ளது. 100 நாள் வேலை திட்டத்தில் செயல்படுத்துவதில் தமிழ்நாடு அரசு முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது. 100 நாள் வேலை திட்டத்தில் பேரூராட்சிக்கும் விரிவுபடுத்தப்படும் என்பது வரவேற்கத்தக்கது. 100 நாள் வேலை செய்த தொழிலாளர்களுக்கு 3796 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு வழங்காமல் உள்ள நிலையில்.